காளையார் கோயிலுக்கு ஒரு ரதம் செய்யணும் நினைச்சாங்க காளையார் கோயிலுக்கு ஒரு ரதம் செய்யணும் யார வச்சு செய்யலாம் ஆய்வு செய்தார் அப்ப அங்க இருக்கிறவர்கள் மர வேலைப்பாடுகள் செய்ய தெரிஞ்சவர் நம்ம குப்பமுத்து ஆசாரி அவரை கூப்பிட்டு செய்ய சொல்லலாம் அவரை கூப்பிட்டு அரசன் சொன்னார் நீ தான் வந்து தேர் செய்யணும் குப்பமுத்து ஆசாரி சொன்னார் என்னால் அது முடியாது தான் வேண்டும் நான் நாளைக்கு வந்து சொல் அவங்க சம்பிரதாயத்தில் என்னன்னா நூல் பிடிச்சு பார்ப்பாங்க இந்த நூல் பிடிச்சி ஒரு புத்தகத்தை எடுத்து அவங்களுக்கு ஒரு நூல் வச்சு பார்ப்பாங்க அந்த பக்கத்துல என்ன வருதோ அதை வச்சுதான் அவங்க செய்வாங்க நூல் பிடித்து பார்த்து விட்டு சொல்றார் மறுக்கிறார் இல்ல முடியாது பெரிய மருந்தும் சின்ன மருந்தும் அதெல்லாம் முடியாது நீங்க தேர் செஞ்சே ஆகணும் அப்ப உடனே குப்பமுத்து ஆசாரி கேட்கிறார் சரி நான் தேர் செய்வதற்கு தயாரா இருக்கேன் ஆனால் நான் கேட்கிற சன்மானத்தை நீங்கள் தருவீர்களா எனக்கு என்ன சம்பளம் நான் கேட்கிறேன்னு அதை தருவீங்களா உடனே பெரிய மருது சொன்னார் என்ன கேட்டாலும் தருகிறேன் அந்த வார்த்தையில ஒரு அர்த்தம் இருக்கு பாருங்க எப்பயுமே வார்த்தைகளுக்கு ரொம்ப பலம் அதிகம் என்ன கேட்டாலும் தருகிறேன் உடனே இவர் கேட்டார் என்ன கேட்டாலும் கொடுப்பீர்களா திரும்ப இவர் அழுத்தமா கேட்டார் குப்பமுத்தாசாரி என்ன கேட்டாலும் தருகிறேன் சில மாதங்கள் ஆனது தேர் தயாராகிவிட்டது பிரம்மாண்டமான ஒரு தேரை குப்பமுத்தாசாரி தயார் செய்து வைத்து விட்டார் தேர் நிலையிலே நிற்கிறது அரசன் வந்தா பார்த்தா மேலே இறைவனுடைய திருவிக்கிரகம் மேலே வைத்தாயிற்று உற்சவமூர்த்தி உள்ள உட்கார்ந்துட்டார் இப்ப ராஜா ஏறி அங்க மேல உட்காரணும் எப்பயுமே அந்த ராஜாக்கள் எல்லாமே மேலே ஏறி அந்த தேர்ல உட்கார்ந்து பெரிய மருந்து தேர் மேலே ஏறி உட்கார்ந்துட்டார் தேரினுடைய வடம் பிடித்து எல்லாரும் இழுக்குறார்கள் ஒரு இன்ச்சு கூட நகரலிங்க எவ்வளவு நகரல ஒரு இன்ச்சு கூட நகரல அத்தனை பேர் இழுத்தும் ஆயிரக்கணக்கானவர்கள் இழுக்கிறார்கள் தேர் நகரல ஏன் தேர் நகரலன்னு யாருக்குமே புரியல அப்பதான் ஒருத்தர் சொன்னார் இன்னும் ஆசாரிக்கு சம்பளம் தரல எப்படி குப்பமுத்தாசாரி சம்பளம் தரல உங்களுக்கு என்ன சன்மானம் வேண்டும் கேளுங்கள் அது வந்து ராஜா அது வந்து யோசித்தார் ராஜா சொன்னார் எதுவாக இருந்தாலும் கேளுங்கள் தருகிறேன் எங்க சொல்றாரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற இடத்துல சொல்றார் எது கேட்டாலும் தருகிறேன் உடனே குப்பமுத்து ஆசாரி சொன்னார் இன்றைக்கு ஒரு நாள் இந்த தேசத்தின் ராஜாவா நான் இருக்கணும் சின்ன மருந்து வாழை உருவினான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க யாரு கிட்ட கேட்கிற எங்க ராஜா கிட்ட என் அண்ணன் பெரிய மருந்து விடமா கேட்கிறாய் வாழை உருவினான் மேல இருக்க பெரிய மருந்து கீழே இறங்கினார் தந்தேன் என்னுடைய கிரீடத்தன் எடுத்து அவர் தலைமையில வச்சுட்டார் ஊர்ல இருக்கிறவெல்லாம் அடப்பாவி ஒரு தேரை செஞ்சு இன்னைக்கு நாட்டுக்கு ராஜாவே ஆயிட்டானே இவர் ராஜாவா இருந்து நாம தேர் இழுக்கிறதா ஒரு ஆசாரி மேல உட்கார்ந்து நாம தேர் இழுக்கிறதா எப்படி இருக்கும் எல்லாருக்குமே ஒரு ராஜா உட்காருவார் நினைச்சோ இப்ப ஆசாரி உட்கார்றாரு தன் கையில இருக்கிற செங்கோலை கொடுத்து விட்டார் ராஜா கிரீடத்தை எடுத்து வச்சுட்டார் தன் கையில் இருக்கிற செங்கோலை கொடுத்தார் ஏறுங்க குப்பமுத்தாசாரி அவர்களே இன்றைக்கு நீங்கள் தான் அரசர் சின்ன மருந்து அமைதியா இருந்து அடக்கிட்டு குப்பமுத்தாசாரிய தேர்மேல ஏத்தி உட்கார்ச்சு குப்பமுத்தாசாரி தேர்மேல ஏறி உட்கார்ந்துட்டார் கம்பீரமாக அமர்ந்து விட்டார் இப்ப தேர் இழுக்கிறாங்க தேர் நகருதுங்க இப்ப தேர் என்ன பண்ணுது நகருது அப்படி தேர் நகர்ந்து வந்து அந்த எல்லையை தாண்டி இப்படி ஒரு திரும்ப அந்த முக்கு திரும்ப அந்த மாதிரி அப்படி திரும்பும் போது குப்பமுத்தாசாரி மேலிருந்து தவறி போய் கீழே விழுந்தார் சக்கரம் மேலே ஏறி கீழே இறங்கிடுச்சு குற்றுயிரும் குலை உயிருமாக கிடக்கிறார் குப்பமுத்தாசாரி மன்னன் கூடவே நடந்து வந்து கொண்டிருந்த மன்னன் துடித்து போய் பெரிய மருந்து தூக்கி மடிமீது போட்டுக் கொண்டார் ஐயோ குப்பமுத்தாசாரி பார்த்து அமர்ந்திருக்க கூடாதா இப்படி தெரியாமல் கீழே விழுந்து நான் காப்பாற்றுவேன் கூப்பிடுங்கள் அரசு வைத்தியரை உடனே குப்பமுத்தாசாரியை காப்பாற்றியாக வேண்டும் இந்த கலையை நான் போற்றியாக வேண்டும் இந்த கலையை காப்பாற்றியாக வேண்டும் அரசன் துடிக்கிறான் குப்பமுத்தாசாரி ஒரு நிமிடம் அரசனுடைய கையை பிடித்துக் கொண்டு சொன்னான் வேண்டாம் அரசரே வேண்டாம் இந்த தேர்சையை நான் மறுத்தேன் தெரியுமா நீங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை நான் நூல் பிடித்து பார்த்தேன் அந்த நூலிலே இருந்தது இந்த தேரை எந்த அரசன் செய்கிறானோ அந்த அரசன் தேர் வீதி உலா வருகிற அன்றைக்கு இறந்து போவான் என்று சாஸ்திரம் சொன்னது நீ சாக என்பதற்காக நான் இறந்து போனேன் நீ மரணிக்க கூடாது என்பதற்காக அந்த மரணத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னார் அது போன்றவர்கள் இருந்ததனால் தாங்க கோவில்கள் காப்பாற்றப்பட்டன ஆன்மீகம் தலைத்து நின்றது